kovai கோட்டைமேடு பகுதியில் இரவில் காரில் சென்ற இளைஞரை உக்கடம் காவல் நிலைய காவல்துறையினர் காரிலிருந்து இறக்கி கடுமையாக தாக்கும் காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை திருப்புவனம் சம்பவத்திற்கு பிறகு ஆங்காங்கே காவலர்கள் பொதுமக்களை தாக்கும் காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருகிறது. தவறு செய்பவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக காவலர்கள் தாக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. இந்நிலையில் kovai மாவட்டம் கோட்டைமேடு பகுதியில் காரில் சென்ற இளைஞரை தடுத்து நிறுத்தி காரிலிருந்து இழுத்து இறக்கி 3க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் அவரை கடுமையாக தாக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ வெளியாகி வைரலான நிலையில் அடிவாங்கிய இளைஞர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
காவல்துறைக்கு வணக்கம். என் பேர் அபுதாயிருங்க. 24ஆம் தேதி இந்த மாதிரி உக்கடை வழியாக நான் வந்துட்டு இருந்தேங்க. கோட்டமேட்டில் வச்சு டிடி செக் பண்ணிட்டு இருந்தாங்க. வண்டி நிறுத்தினாங்க. வண்டியை நிறுத்த சொன்னாங்க. நிறுத்தினேன். வண்டியெல்லாம் செக் பண்ணாங்க. செக் பண்ணோடனே ஏட்டை என் வண்டிக்குள்ளே வந்தாருங்க. நான் பதட்டத்தில் வண்டியை லைட்டாக மூவ் பண்ணிட்டேன். அவருடைய பெல்ட் என் வண்டியில் மாட்டிருச்சுங்க. வண்டியை நிறுத்திட்டேன். நிறுத்தினதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து மேலேருந்து யாரோ வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க. எனக்கும் காவல்துறைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே காம்ப்ரமைசேஷன் ஆகியாச்சு. யாரோ வந்து தேர்ட் பர்சன் வந்து வீடியோ எடுத்து போட்டிருக்கிறாங்க.
அதில் காவலர்களுடன் எந்த சிக்கலும் இல்லை என்று அவர் விளக்கம் அளித்துள்ளார். இப்படி அந்த இளைஞர் வீடியோ வெளியிட்ட போதிலும் காவலர்கள் அவரை தாக்கியது தவறு என்றும் சட்டத்தை மீறுபவர்களை சட்டத்தின் முன்னிறுத்தி தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும் பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர்.